சுத்தம்.
முளைக்க வச்சு ஃப்ரெண்ட்ஸ், கோழிகளுக்கு கொடுக்கறதுக்காக கம்பை நல்லா ட்ரேயில் போட்டு தண்ணியை தெளித்து ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், 3 நாளைக்கு முன்னாடி. பாருங்களேன், நல்லா முளைச்சி வந்து எவ்வளோ நாற்று மாதிரி நல்லா முளைச்சி நல்லா வந்திருக்கு. இந்த கம்பு முளைக்க வச்சு போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சின்ன முட்டை சின்னதாக இருக்குது, ஓடுமே அவ்வளோ இதாக இல்லை, வெள்ளையாக தான் இருக்குது கொஞ்சம். ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த பாருங்களேன், இதெல்லாம் கம்பு முளைக்க வச்சு போடுறதுக்கு முன்னாடி போட்ட முட்டைகள். இப்போ அதுக்கு இன்னைக்கு போட்டதுக்கு பின்னாடி அடுத்த நாள் இட்ட முட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல கலரு, இதுக்கு அதுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியுது. ஓடும் நல்ல கலராக, முட்டையும் நல்லா பெருசாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய முட்டைகளாக இன்னும் இந்த முட்டைகளை பாருங்கள். இதெல்லாம் முத போட்ட முட்டைங்க. இது இப்போ பாருங்களேன், நல்லா பெருசாக நல்ல கலராகவும் இருக்குது.